நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் அதில் 1, 2 ஆகிய வசனங்களை நாம் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேசங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாய தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்து போவோமாக. அப்போஸ்தலர்கள் எபிரேயர்களுக்கு இந்த நிருபத்தை எழுதும் பொழுது ஆண்டவர் ஒரு காரியத்தை தெளிவாய் நமக்கு கற்றுத்தருகிறார். கிறிஸ்தவ வாழ்வின் அஸ்திபார உபதேசம் அல்லது மூல உபதேசம் 6 காரியங்களை ஆண்டவர் இங்கே நமக்கு சொல்லுகிறார். ஒன்று, மனம் திரும்புதல். அதற்கு ஒரு அடைமொழியோடு அவர் கொடுக்கிறார், செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல். மனம் திரும்புதல் என்றால் என்ன? இதுவரை நாம் செய்து வந்த செத்த கிரியைகள், அதை விட்டுவிட்டு ஆண்டவர் பக்கமாய் திரும்ப வேண்டும். நம்முடைய மனசு திரும்பணும். அதற்கு பெயர் மனம் திரும்புதல். ரெண்டாவது, தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், பற்றுறுதி, நம்பிக்கை. ஆண்டவர் பேரில் நாம் வைக்கிற விசுவாசம். மூன்றாவது, ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம். நான்காவது, மரித்தோரின் உயிர்த்தெழுதல், கைகளை வைக்குதல், நித்திய நியாயத்தீர்ப்பு. 6 காரியங்கள். இதில் நம்ம ரெண்டாவது மூல உபதேசம்தான் நாம் தற்பொழுது தியானிக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம். இது அஸ்திபார உபதேசம். ஆகவே இந்த அஸ்திபாரத்தை நாம் கிறிஸ்தவ வாழ்விலே சரியாய் வைத்திருக்கிறோமா? அஸ்திபாரம் இல்லாமலே நிறைய பேர் வீட்டை கட்டிட்டு போனால் அந்த வீடு சின்ன உபத்திரம் வந்தால் கூட அது ஆவிக்குரிய மாளிகை இடிந்து விடும். அஸ்திபாரம் சரியாக இருக்கணும். என்ன திரும்ப திரும்ப அதை போடாதீங்கன்றார், அவ்வளோதான்.
அடுத்தடுத்து காரியத்துக்குள்ளே நம்ம போகணும். ஆனால் இந்த ரெண்டாவது வருகை அல்லது ஆண்டவருடைய ரெண்டாவது வருகைக்கு நேராய் காத்திருக்கிற நமக்கு தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம் மிக மிக முக்கியம். விசுவாசத்தை ஒருவன் இழந்து போனால், ஆண்டவருடைய பிள்ளையாய் வந்துவிட்டு விசுவாசத்தை இழந்து ஆண்டவரை மறுதலித்து போனான், அவனை மறுபடியும் புதுப்பிப்பது என்பது கூடாத காரியம். ஆனால் ரொம்ப கவனமாக ஆண்டவர் பேரில் நான் வைத்திருக்கிற விசுவாசம் எப்படி இருக்கிறது? பவுல் அப்போஸ்தலன் தன்னுடைய வாழ்வில் மிக தெளிவாய் நிச்சயமாய் அவர் சொல்லுகிறார், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். அந்த நிச்சயத்தன்மை நமக்கு இன்றைக்கு தேவை. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, விசுவாச வாழ்வு என்பது ஆண்டவரையும் நம்மையும் ஒன்றாய் இணைக்கிற ஒரு வாழ்வு. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தார், விசுவாச வாழ்வு. ஆபிரகாம் ஆண்டவருடைய சிநேகிதன் என்று எண்ணப்பட்டார், விசுவாச வாழ்வு. விசுவாசம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆயுதமாய் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். ஆகவே நம்ம ஆண்டவர் பேரில் விசுவாசத்தோடு கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ளே வரும் பொழுது ஆண்டவர் நாம் வைத்திருக்கிற விசுவாசம் ஆண்டவர் பேரில் எந்த அளவுக்கு அவரை கெட்டியாக பிடிச்சிருக்கோங்கிறத நமக்கு அவர் உணர்த்துவதற்கு சில பிரச்சனைகளை, சில போராட்டங்களை ஆண்டவர் அனுமதிக்கிறார். நீங்கள் அதை இந்த ரெண்டுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் ரொம்ப கவனமாக புரிஞ்சுக்கணும். நாம் ஒரு தவறு செய்து, நாம் ஒரு பாவம் செய்து, நம்ம ஆண்டவருடைய காரியத்திற்கு விரோதமாய் நாமாய் நடந்து கொண்டு அதனால் உபத்திரவம், வேதனை, கஷ்டம், நஷ்டம், வியாதி, மரண படுக்கை அதில் போய் இருந்துக்கிட்டு நான் விசுவாசத்தினால நான் சோதிக்கப்படுகிறேன். இல்லை இல்லை, ஆண்டவர் அப்படி ஒருவரையும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. ஆனால் அவர் நாம் வளர வளர நமக்கு பரீட்சை வைக்கிறார். எப்படி 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 12 வகுப்புகள் சிறு வயதிலிருந்து அரசாங்கம் பரீட்சை வைத்து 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 நம்மை அடுத்தடுத்த நிலைகளுக்குள் கொண்டு போகிறாங்களோ, அதே போல் ஆவிக்குரிய வாழ்விலே ஆண்டவர் நமக்கு பரீட்சை வைக்கிறார். அது சோதனை அல்ல. பரீட்சைக்கே சோதனைன்னு இன்னொரு பெயர் உண்டு.
அவர் நமக்கு பரீட்சை வைக்கிறார். அந்த பரீட்சையும் எதற்கு தெரியுமா? நாம் ஆண்டவரை எந்த அளவுக்கு பிடித்திருக்கிறோம் என்று அவருக்கு தெரியும், நமக்கு தெரியாதே. நாம் நினச்சிக்கிட்டே இருப்போம், நம்ம ஆண்டவரை கெட்டியாக பிடிச்சிருக்கோம், கெட்டியாக பிடிச்சிருக்கோம், கெட்டியாக பிடிச்சிருக்கோம்னு நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம எந்த அளவுக்கு கெட்டியாக பிடிச்சிருக்கோங்கிறத நமக்கு உணர்த்துவதற்காக ஆண்டவர் நமக்கும் அவருக்கும் இடையிலே ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து, ஒரு சோதனை, ஒரு போராட்டம், ஒரு காரியத்தை அனுமதித்து பார்க்கிறார். அப்போ நம்முடைய விசுவாசம் என்ன ஆகுது? எனக்கு தெரிந்து பெரிய பெரிய ஊழியர்கள் முதற்கொண்டு நிறைய பேருடைய வாழ்க்கையில பார்த்துட்டு மேடையிலே முழங்குவார்கள். பா, உண்மையிலேயே கர்த்தர் அவங்களை பயன்படுத்தும். அதான் அதில் ரொம்ப பியூட்டி. நம்ம ஆண்டவர் சோ ஸ்வீட். அவருடைய நாமத்தை அவருக்கு ஒரு ஆள் தேவை. நாம் போய் ஸ்டேஜில் அப்படி நின்று நம்ம எடுத்து பயன்படுத்துவார். நம்முடைய அழைப்பின்படி, நம்முடைய தெரிந்து கொள்ளுதலின்படி, நம்ம கொடுக்கப்பட்ட அந்த வரங்களின்படி அவர் நம்மை பயன்படுத்துவார். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் அநேகர் விசுவாசத்தோடு இல்லை. என்றைக்கு ஒரு ஊழியக்காரர், தேவனுடைய பிள்ளை, ஜனங்களை பார்த்து என்னை காணிக்க தாங்கன்னு கேட்டா அவர் விசுவாசமான ஊழியக்காரர் அல்ல. அவர் ஜனங்களுக்கு விசுவாசத்தை போதிக்கிறவராய் இருப்பார். அதை கேட்ட ஜனங்கள் விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்திலிருந்து பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறவர்களாய் இருப்பார்கள், சாட்சியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஊழியக்காரர் விசுவாசமாக இல்லை. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்தில் பல ஊழியக்காரர்கள் மேடையில் ஆண்டவருடைய ஆவினாலே நிரம்பி தீர்க்க தரிசனம் சொல்லி அது அப்படியே நிறைவேறுகிற, அநேகர் குணமாகிற அந்த ஊழியக்காரர்கள் கூட தனிமையில் வந்து நம்மகிட்ட, அண்ணா ஜெபம் பண்ணி ஆண்டவர் இதை குறித்து என்ன சொல்கிறாருன்னு சொல்லுங்கண்ணே, நீங்கள் ஜெபம் பண்ணுங்கண்ணே. ஐயோ, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்பிக்கையே இல்லாமல் இருக்காங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஆண்டவருடைய ஊழியக்காரர் ஒருவர் நன்றாக ஊழியம் செய்கிறவர், உண்மையான ஊழியக்காரர்.
ஆண்டவருக்காக பாடுபடுகிறவர் அநேகர் ஆசீர்வதிக்கப்படுகிறார் அவருடைய ஊழியத்தில். இன்றைக்கும் அப்படித்தான். அவருடைய வாலிப மகன் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, கல்லூரியில் படிக்கும் பொழுது அவனுக்கு ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்து கல்லூரியில் அவன் ஏதோ சேட்டை பண்ணிட்டான், தப்பு பண்ணிட்டான், அல்லது ஏதோ பிரச்சனை, அவனை கல்லூரி நிர்வாகம் அவனை டிஸ்மிஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க. ஐயோ, இந்த ஊழியக்காரர் வழக்கமாக எல்லாரும் நம்ம எல்லாம் பண்ணுற மாதிரி எல்லாருக்கும் சொல்லி ஜெபம் பண்ண சொன்னார். அது நியாயம். நான் பலரும் கூடி ஜெபிக்கணும் ஒரு காரியத்துக்காக. அவரும் கண்ணீரோடு ஜெபிக்கிறார். அவரோடு நான் ஒரு நாள் பேசி கொண்டிருந்த பொழுது அவர் சொன்னார், எவ்வளோ ஊழியம் செஞ்சோம் ஆண்டவருக்கு, எவ்வளோ ஊழியம் செஞ்சோம் ஆண்டவர், இவ்வளோ ஊழியம் செஞ்சு என்னப்பா என்ன பிரயோஜனம், என் மகன் இப்படி சிக்கலில் இருக்கிறான். இப்போது மகனுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, அவன் என்ன பரிசுத்தவானா நீதிமானா, அவன் வயசுக்கு தக்க ஏதோ சேட்டை பண்ணால் அவனை நிர்வாகம் அவன் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதுக்கு நல்ல ஊழியக்காரரான இந்த அப்பா அவர் எங்கே எந்த பாயிண்ட்டுக்கு போகிறாரு? ஆண்டவருக்கு இவ்வளோ நாள் உண்மையும் உத்தமமாய் நான் ஊழியம் செய்து எனக்கு என்ன பிரயோஜனம்? பிரியமானவர்களே, தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம். பெரிய ஒரு திருச்சபை, ஆவிக்குரிய திருச்சபைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் தான் சீயோன், நாங்கள் தான் இயேசுநாதர் பக்கத்தில் போயிருப்போம், மற்ற சபைக்காரன் எவனும் பரலோகம் வர முடியாது, இப்படி பிரசங்கம் பண்ணுற ஒரு பெரிய சபை. வசனங்களெல்லாம் ஆழமாக அகலமாக பயங்கரமாக சத்தியங்களை பேசுகிற ஒரு சபை. அந்த சபையில் பல வருடமாய் தன்னை முழுமையாய் ஒப்பு கொடுத்து அந்த சபையிலேயே கிடந்து ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சகோதரி அவருடைய மரண படுக்கையில் இருக்கிறார். அவர்களுக்கு எல்லா சத்தியமும் தெரியும். அவர்கள் மரண படுக்கையில் இருக்கிறார்கள். அப்போ அவர்களிடத்துல ஒருத்தங்க ஆலோசனை கொடுக்குறாங்க, இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை ஒப்படைங்க, தற்பரிசோதனை பண்ணுங்க, ஆண்டவருக்கு உங்களை ஒப்படைங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு இந்த விசுவாசி, ஏன்னா அது பெரிய சபை இல்லையா, இந்த விசுவாசி, ஐயோ நான் ஆண்டவருக்கு ஒப்படைச்சோம்னா என்னையும் எடுத்துக்கிட்டு வர, நான் ஆண்டவர்கிட்ட இப்போ ஒப்புரவாகினேன்னா என்னைய பரலோகம் கொண்டு போயிடுவார, எனக்கு சாக விருப்பம் இல்லை. எப்படி இவ்வளோ ஒரு பெரிய திருச்சபையில் இருந்து சத்தியத்தை கேட்ட இந்த அருமையான ஆண்டவர்கிட்ட போகிறதுக்கு ஏன் பயம்? பயம். சத்தியம்லாம் தெரிஞ்சிருக்கு, நல்லா ஜெபிக்கிறவங்க, ரொம்ப மேன்மை பாராட்டுகிற ஒரு சபை, நாங்கள் தான் மணவாட்டி திருச்சபைன்னே சொல்லுவாங்க. இத்தனை ஆண்டுகள் வசனத்தை படித்து bible படித்து உள்ள காரியம் இருந்தோம், விசுவாசம் இல்லை. தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம். யோவான் அவருக்கு அன்பாயிருந்த சீஷன் பரலோகத்துக்குள்ளே எடுத்துக்கொள்ளப்பட்டார். பரலோகத்துக்குள்ளே எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த யோவான் ஆண்டவருடைய சமூகத்தில் எல்லா காரியத்தையும் பரலோகத்தில் பார்த்துட்டு, ரைட்டு நீ பூமிக்கு போன்னு சொல்லும்போது, ஆண்டவரே நீங்கள் எப்போ வருவீங்க? ஆவலோடு காத்திருந்தார். தேவன் பேரில் ஒரு விசுவாசம் நாம் சரியாய் வைத்திருப்போமானால் நம்முடைய மரணத்தை குறித்து எள்ளளவு கூட நமக்கு எந்த விதமான துக்கம் வேதனை இருக்காது. எப்படா ஆண்டவர் வருவார், அழைத்து செல்வார் என்கிற அந்த ஒரு ஆர்வம், ஆசை மேலோங்கி இருக்கும். நம் விசுவாசத்தில் ஆண்டவர் பேரில் நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஆண்டவர் சொல்லுவோம், ஆண்டவரே இந்த அஸ்திபார உபதேசம் நான் உங்களை சிக்குன்னு பிடித்திருக்கணும். எனக்கு வருகிற இந்த சின்ன சின்ன பிரச்சனை, இந்த உபத்திரவங்கள், இதெல்லாம் ஆண்டவர் பேரில் நான் எவ்வளோ விசுவாசம் வச்சிருக்கேங்கிறத ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்துவதற்காய் வருகிற பிரச்சனைகள். ஆகவே நான் இதில் கலங்க மாட்டேன். ஐயோ இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டே நான் பதற மாட்டேன். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தால் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஏன்னா என்னுடைய விசுவாசம் தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் தந்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். பல நேரங்களிலே நாங்கள் உம்மிடத்திலே வாஞ்சையாய், நாங்கள் உம்மிடத்திலே ஜெபிக்கிறவர்களாய் இந்த விசுவாச வாழ்க்கையிலே நாங்கள் வரும் பொழுது எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், எங்களுக்கு நிறைய போராட்டங்கள், எங்களுக்கு நிறைய உபத்திரவங்கள் வரும் பொழுது நாங்கள் சோர்ந்து போகிறோம்ப்பா, பலவீனப்பட்டு போகிறோம், எங்களுடைய விசுவாசம் தளர்ந்து போகிறது. நாங்கள் விசுவாசத்திலே வல்லவர்களாய் இல்லை. நாங்கள் விசுவாசத்திலே அஸ்திபார உபதேசமாய் அசைக்க முடியாத விசுவாசத்தை உங்கள் பேரில் நாங்கள் வைத்து, தேவன் பேரில் வைக்கும் அந்த விசுவாசம் என்கிற காரியத்தில் உறுதியாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா பிரச்சனைகளையும் எல்லா போராட்டங்களையும் உம்மேல் நாங்கள் நம்பிக்கை வைத்து அந்த போராட்டங்களோடே நாங்கள் கடந்து வர எங்களுக்கு உதவி செய்யும். கட்டாயம் எங்களுக்கு அதற்கு ஒரு முடிவு வைத்திருப்பீர். அந்த வழியிலே எங்களை நடத்தும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எத்தனை பேர் பிரச்சனையோடு இருக்கிறார்கள், அத்தனை பேரையும் ஆசீர்வதி. கிருபையுள்ள கரத்தால் தொட்டு ஆசீர்வதி, சுகமாக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.